அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம JNP பேலஸ், Jayanthi Narayan sir palace, இரும்புலியூர், ஓல்டு GST ரோடு, சென்னை 6,00,059, east தாம்பரம் அப்படின்ற ஒரு இடத்துல 450 இருக்கைகள், 165 பேர் ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஏசி ஹால் இருக்குது. அதுக்கப்புறமா பார்ட்டி ஹால் இருக்குது. பார்ட்டி ஹாலில் 200 பேர் அமர்ந்து சாப்பிட்ற அளவு, 200 பேர் வரலாம், 50 பேருக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இடம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்கும் பொழுது அம்மன் டிஆர்ஒய் டிஎம்டி பார்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ப்ரமோஷன் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன ரீசன், இந்த என்னக்காக நம்ம இங்கே வந்திருக்கோன்றதை ஒரு ஃபியூ மினிட்ஸில் இங்கே இருக்கிறவங்க நிச்சயமாக நம்மளுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அம்மன் டிஆர்ஒய் நிறுவனம் கடந்த 40 வருடங்களுக்கும் மேலாக இரும்பு உற்பத்தியில் பங்களித்து வருகின்றது. மேலும் முறுக்கு கம்பிகள், டிஎம்டி கம்பிகள், சிஆர்எஸ் கம்பிகள், ரிங்ஸ் கம்பிகள், 500D, 550D என பல்வேறு வகையான கம்பிகளை அறிமுகப்படுத்தி வெற்றி கண்ட நிறுவனம். இந்தியாவில் கட்டுமானத் துறையில் ஏற்பட்டு வரும் வளர்ச்சியை கொண்டும் வளர்ச்சியை கருத்தில் கொண்டும் பொறியாளர்கள் மத்தியில் அம்மன் டிஆர்ஒய் கம்பிகளுக்கு ஏற்பட்டுள்ள தேவையை நிறைவு செய்யும் பொருட்டும் தென்னிந்தியாவிலேயே அதிநவீன உருட்டாலையை நிறுவியுள்ளது. உலகிலேயே மிக உயரமான இந்த முத்துமலை முருகன் கோயில் கட்டுமான திருப்பணிக்காக பயன்படுத்தப்பட்ட கம்பிகள் அனைத்தும் அம்மன் டிஆர்ஒய் கம்பிகள் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம். உறுதியோடு இறைப்பணியை நாம் தொடருவோம். முத்துமலை முருகன் திருக்கோவில், திருத்தலம், புத்திரங்கவுண்டம்பாளையம், வாழப்பாடி, சேலம். இந்த அம்மன் டிஆர்ஒய் டிஎம்டி கம்பிகள் மேலும் இந்த இணைந்து நடத்தும் தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் டாம்சாம் installation ceremony, JNP Jayanthi Narayanan palace, 9444089555. Amman TRY TMT கம்பிகளை பயன்படுத்துவோம். நம்மளுடைய கட்டுமான பணிகளுக்கு நிச்சயமாக நமக்கு நல்ல உறுதியையும் நமக்கு நல்ல ஒரு சிக்கனமான செலவையும் மிச்சப்படுத்தி நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிக சிறந்த ஒரு பங்களிப்பை நமக்கு அளிக்கக்கூடிய மிக பொருத்தமான நம் அனைவருக்கும் சிறப்பான நம் குடும்பத்திற்கும் கட்டுமான பணிகளுக்கும் அருமையான ஒரு கம்பிகள் அம்மன் டிஆர்ஒய் டிஎம்டி பார்ஸ் கம்பிகள். அம்மன் டிஆர்ஒய் டிஎம்டி பார்ஸ் கம்பிகள் பயன்படுத்துவோம். வாழ்வில் வெற்றி பெறுவோம், உயர்வோம்.